பாவலர் அ. சங்கரி அவர்களின் இன்று நான் பெரிய பெண். பூவாக இருந்த நான் கல்லாய் மாறிவிட்டேன். தென்றல் காற்றாய் இருந்த நான் பாறையாக மாறிவிட்டேன். குளிர்ந்த நீராக இருந்த நான் இப்பொழுது பனிப்பாறையாக மாறிவிட்டேன். ஏன் தெரியுமா? அழகான பூவைப் போலவும் தென்றல் காற்றைப் போலவும் குளிர்ந்த நீரைப் போலவும் சுற்றிய அழகிய பருவத்தில் காலை உதைத்து அடம்பிடித்து அழவும் கலகலவென்று கைதட்டி சிரிக்கவும் கோபம் வந்தால் காகிதங்களை கிழிக்கவும் சுதந்திரம் இருந்தது. மரத்தில் ஏறி மாங்காய் பறிக்கவும் பக்கத்து வீட்டு பிள்ளைகளுடன் கில்லி விளையாடவும் ஒளிந்து பிடிக்கவும் கண்ணாம்பூச்சி ஆடவும் எந்த தடையும் இருந்ததில்லை. யாரும் ஒன்றும் சொன்னதும் இல்லை. ஆனால் இன்று நான் பெரிய பெண்ணாம், உரக்க சிரிக்க கூடாதாம். பொண்ணு சிரிச்சா போச்சு, புகையிலை விரிச்சா போச்சு என்ற பழமொழி கூறுகின்றனர். பொறுமையாக இருக்க வேண்டும், நாணத்தோடு இருக்க வேண்டும். இதுதான் பெண்மையின் அணிகலன்கள். பேசுவதும் சிரிப்பதும் பாக்குறதும் நடக்கிறதும் அலங்காரம் செய்து கொள்வதும் எல்லாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வகுத்து இருக்கிறார்கள். பூவாக இருந்த நான் இன்று கல்லாக பாறையாக மாறிப்போனேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இன்று நான் பெரிய பெண்ணாம்.